நம்ம விஜய் இருந்துட்டு என்ன மன்னிச்சிரு மல்லி, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். உண்மையிலேயே வந்து இப்ப நான் இத்தனை நாளா உன்னை பத்தி நான் தப்பா நினைச்சிட்டது எல்லாமே தப்பு தான் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கே இப்பதான் தெரிய வந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து இப்ப நான் விஜய் இருந்துட்டு இப்போ மனசு விட்டு வந்து இப்ப நான் பேச ஆரம்பிச்சுறாங்க. அதாவது உண்மையிலேயே வந்து இப்ப நம்ம விஜயும் மல்லியும் மனசு விட்டு பேசினாலே எல்லா பிரச்சனையும் வந்து இப்ப சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நமக்கு மட்டும் கிடையாது, எதிரிகளான இந்த ரஞ்சிதா ராஜேஸ்வரி இவங்களுக்கும் வந்து இப்ப நல்லாவே தெரியும். அதாவது இந்த இடத்துல வந்து இப்ப விஜயும் மல்லியும் எப்பவுமே மனசை விட்டு பேசிடவே கூடாது அப்படின்றதுல அவங்க ஒரு பக்கம் கான்பிடென்ட்டா இருக்காங்க. சரி, அது ஓகே தான். ஆனா எத்தனையோ முறை நம்ம விஜயும் மல்லியும் தனியா இருந்திருக்காங்க. வெண்பாவை கூட்டிட்டு போய் விடும்போது மல்லி வந்து இப்போ கூட தான் போறாங்க. அந்த ஒரு டைம்ல தனியா கூப்பிட்டு போய் பேசலாம். இல்ல மற்ற டைம்லயும் வந்து இப்போ நிறைய டைம் வந்து இப்போ நம்ம மல்லியும் விஜயும் தனியா இருக்காங்க. அப்போ கூட வந்து இப்போ பேசலாம். ஆனா அப்பெல்லாம் வந்து இப்போ பேசி இந்த பிரச்சனையை கொஞ்சம் சால்வ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக போறதும் இல்லை. மல்லி கிட்ட வந்து இப்போ விஜய் இருந்துட்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற ஒரு அவசியமும் வந்திருக்காது. ஆனா இப்போ வந்து இப்போ அதுக்கான அவசியம் முக்கியமா வந்து இப்போ வந்திருக்கு. ஏன்னா மல்லி மேல இத்தனை நாள் அவங்க நினைச்சிட்டு இருந்தது எல்லாமே வந்து இப்போ பொய் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. கடைசியில தான் வந்து இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணி என்ன மன்னிச்சிரு மல்லி, நான் வந்து இப்போ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்க ஆரம்பிச்சாங்க. நம்ம மல்லி எப்படி, அதாவது இங்க வந்து இப்போ மன்னிப்பு கேட்டாலே ஈஸியா வந்து இப்போ மன்னிக்கிற ஒரு குணம் இருக்கிறவங்க. இதுக்கு மேல வந்து இப்போ பிரச்சனை கிடையாது. நம்ம விஜயும் மல்லியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாலே அதுவே போதும்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அதாவது அவருக்கு பல உண்மைகள் வந்து இப்போ தெரிய வந்துருச்சு. ரஞ்சிதாவும் அதுக்கப்புறம் போதும் பொண்ணு தான் இதுக்கு முன்னாடி பல சேட்டைகள் வந்து இப்போ செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே இது எல்லாமே வந்து இப்போ நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து இப்போ இருந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதில் வந்து இப்போ எல்லாருக்குமே கான்ஃபிடென்ட் வந்து இருந்துச்சு. அதாவது நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம எவ்வளோ பெரிய கேவலமான காரியத்தை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஏன்னா ஆரம்பத்துலேருந்து நம்ம மல்லி மேலே வந்து இப்போ ரொம்ப பாசம் அன்பு ஏன் லவ் கூட இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த ஒரு லவ்வை வந்து இப்போ மனசுக்குள்ளேயே பூட்டி போட்டு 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 பூட்டி வச்சிருந்தாங்க. ஆனா அதை வெளியே விட்டாதான் வந்து இப்போ அடுத்தது என்ன நடந்திருக்கும்னு தெரியும். ஆனா அதை தான் வந்து இப்போ இவங்க அதாவது நம்ம விஜயும் வந்து இப்போ அதை ஓப்பன் பண்ணல அப்படின்றதையும் தாண்டி அப்பவே வந்து இப்போ பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து இப்போ அப்ப இருந்து ஒண்ணுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் மல்லியை பத்தி தப்பு தப்பாவே வந்து இப்போ விஜய் நினைச்சிட்டு இருந்தாரு இன்னை வரைக்கும். இப்போ வந்து இப்போ நம்ம மல்லியை பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமா மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்டு சரண்டர் ஆயிராங்க. ஒரு பக்கம் மல்லி வந்துட்டு இங்க பாருங்க விஜய், நீங்க வந்து இப்போ நீங்க சொல்றது எல்லாமே ஓகே தான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நான் பணத்துக்காகவோ சொத்துக்காகவோ இல்ல வேற எதுக்காகவோ வந்து இப்போ உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வரல. ஒண்ணு அதாவது மொதல் விஷயம் வந்து இப்போ வெண்பா வந்து இப்போ நான் என் பொண்ணா நினைக்கிறேன். அதுதான் வந்து இப்போ நான் இங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கான காரணம். அது கூட நானா வந்து இப்போ எந்த ஒரு ஏற்பாடும் செய்யல, எல்லாமே வந்து இப்போ அதுவா தானா நடந்துச்சு அப்படின்ற மாதிரியும், அதே மாதிரி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக நீங்க வந்து இப்போ என் கூட சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்க கூட வந்து இப்போ உங்க பொண்டாட்டியா இருந்தாலே எனக்கு அதுவே போதும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.